ஈரோடு சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வார வாரங்க புதன்கிழமை அன்னைக்கு காலையில் தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடக்குங்க. இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து நேராக மொடக்குறிச்சிங்க. மொடக்குறிச்சி நாலு ரோட்லேருந்துங்க கிழக்க போகிற ரோடுங்க. அதாவது வந்து மொடக்குறிச்சியில் விஜயா தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்குதுங்க. தேட்டருக்கு பக்கத்தில் சந்தை இருக்குது. சந்தைக்குள்ள நடந்துகிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பதாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு வந்துருந்துங்க. இதில் குடும்ப காய் தனியாங்க, குடும்பம் இல்லாத காய் தனியாக, வெள்ளைக்காய் தனியாக, கசங்கல் காய் தனியாக, தண்ணி ஆடாமல் நம்ம கசங்கல் போட்டு வறண்ட காய் இருக்குல்லங்க அந்த காய் தனியாகவும் கொண்டு வந்துருந்தாங்க. இதில் தண்ணி ஆடாத கசங்கல் காய் வந்து தண்ணி ஆடாத காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா அறுபத்தொம்பது காசு கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பச்சை தேங்காய்ங்க குடுமையோடு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபா முப்பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ ஐம்பத்தி ஒம்பது ரூபா முப்பத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்தபடியாங்க கசங்கல் தேங்காய்ங்க குடுமை இல்லாமல் நல்லா மொட்டையாக உரிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. இந்த காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபது ரூபா அறுபத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தொம்போது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.